நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் பேர் இயக்கத்திலிருந்து மதிப்பிற்குரிய Subathra அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
இந்த ஓட்டு திருட்டு அப்படிங்கிறதுல ஆட்களை கொண்டு வந்து புதுசாக சேர்க்கறது, இல்லைன்னா பக்கத்து பாராளுமன்றத்தில் இருக்கவங்களை இங்கே வந்து சேர்க்கறது, இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு மூன்று லட்சத்துக்கும் அதிகமான ஓட்டுகள் வந்து ஜீரோ அட்ரஸில் இருக்கு பீகாரில். இது அதே மாதிரி தான் ம மகாராஷ்டிராவில் இருந்தது.
சார்.
நாடு முழுவதும் என்ன தைரியத்தில் இதை செய்கிறாங்க?
சார் என்ன தைரியம் அப்படிங்கிறத எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்க வீட்டு பெட் டாக் மாதிரி இருக்குங்கிற தைரியம் தான். இன்னொன்று, இதையெல்லாம் இவங்க யாரும் வந்து இப்படி ஆழமாக டிக் பண்ணி இதை எடுப்பாங்கன்னு அவங்க கனவுலையும் நினைக்கல. ராகுல் காந்தியுடைய டீம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு டீப்பர் ஒர்க்கை அவங்க பண்ணி அவங்க வெளியே கொண்டு வந்து வைப்பாங்கன்னு அவங்க கனவுலையும் நினைக்கலைங்கிறது தான் உண்மை.
ம்
இன்னொரு பக்கம் வந்து எதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஜீரோ அட்ரஸ்ஸு, ஒரு அட்ரஸில் ஐநூறு பேர், ஐம்பது பேர், எண்பது பேருங்கிறதுக்கெல்லாம் போக வேண்டிய ஒரு தேவை எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, இந்தியா முழுக்க உங்களுக்கு வந்து ஒரு நாலு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் ஃபேக் ஓட்ஸை வந்து நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னா அது எவ்வளோ கஷ்டம் சார்.
ம் ம்
சப்போஸ் நீ உங்ககிட்ட தான் அந்த அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க, நீங்கள் அதை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ கஷ்டம்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அத்தனை ஃபோட்டோக்கு எங்கே சார் போவீங்க? அத்தனை அட்ரஸ்க்கு எங்கே போவீங்க? அத்தனை பேருக்கு எங்கே போடு போவீங்க? அத்தனை வயதுக்கு எங்கே போவீங்க இல்லையா? அப்போ அந்த அத் நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சத்தை நீங்கள் ஒரு ஷார்ட் பீரியடில் அதை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எனார்மஸ் ப்ரெஷர் அந்த திருட்டு கும்பலுக்கு இருக்கா இல்லையா?
ஆமாம் ஆமாம், குறிப்பிட்ட நேரத்தில் இதை செய்து முடிக்கணும்.
இதை வந்து பண்ணணுங்கும் போது அந்த திருட்டு கும்பலுக்கு அவ்வளோ ஒரு இது இருக்கு. அப்போ அவங்க வேற வழியே இல்லாம ஏதோ கைக்கு வந்தது அடி, சும்மா எத்தனை வாட்டி தான் வந்து ஒரு அழகான பேரை தேடி கண்டுபிடிச்சுன்னு அந்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வைக்கிறது.
சிலருக்கு பேரே இல்லை,
அதனால கைக்கு வந்தது அடி போட்டது என்னையா அறுபது வயசு முப்பது வயசுன்னு போட்டுக்கிட்டு போடியா நூத்தி இருபத்தி நாலு வயசு, போடியா நூத்தி ப பதினேழு வயசு அப்படின்னு சொல்லி பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன்ல அந்த திருட்டு கும்பல் பண்ணியிருக்கு, அசுர வேகத்துல வந்து பண்ணியிருக்கு.
ஏபிசிடின்னு எல்லாம் இருக்கு பேரு. ரொம்ப அசுர வேகத்தில் நடந்து நடந்திருக்கு போல் இருக்கு.
நிறைய இதுக்கு போட்டோ இல்லை போட்டோ இல்லை, ஏன் போட்டோ இல்லை, எத்தனை போட்டோயா நான் கண்டுபிடிக்கிறது? ஏன்னா எல்லாரும் ஒரிஜினலாக ஓட்டர் ஐடி வச்சிருப்பாங்க.
ம் ம்
ஓட்டர் ஐடி இல்லாதவங்க எத்தனை பெர்சன்ட் இருந்துட போறாங்க இல்லையா?
ம் ம்
ஸோ நீ வந்து அவங்கள போய் நீ வந்து நிஜமாவே போய் ஃபோட்டோ பிடிச்சிட்டு வர முடியுமா? இல்லை. அதனால ஒரு ஆளையே நிறையா ஓட்டு போட வை அப்படின்னு ஒன்று, ஒரு அட்ரஸ்லேயே இத்தனை பேரை போடு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கலேபர குழப்பத்தில் வந்து அவங்க இதை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரெட் ஹேண்டடாக மாட்டினதுக்குமே இது ஒரு மிக முக்கியமான ரீசன்.
ம் ம்
இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இவங்க வந்து இந்த எஸ்ஐஆருக்கு எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு பார்ப்போம். இது லாஜிக்கலாக இவங்க எப்படி ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த திருடர்களுடைய மைண்ட் செட்லேருந்து நம்ம கொஞ்சம் ட்ராவல் பண்ணி பார்த்தோம்னா இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கலாம். அதாவது அவங்க வந்து ஒரு திருட்டுத்தனம் பண்ணி கொஞ்சம் வந்து அவங்க போட்டு போட்டுட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ராவான வாக்காளர்கள், கள்ள ஓட்டு, இந்த மாதிரிலாம் ஏதோ பண்ணி அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரஸ்க்கு கூட்டணிக்கான ஓட்டும் காங்கிரஸ்க்கான ஓட்டும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கு.
ம்
இப்போ எஸ்பெஷலி தலைவர் ராகுல் காந்தியுடைய இந்த நடைப்பயணத்துக்கு பிறகு நடந்த எல்லா எலெக்ஷனுமே கிட்டத்தட்ட வந்து பிஜேபி தோத்துருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும், காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி, ஏன்னா வந்து அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அது என்ன போல் சொல்லுவாங்க, என்னது எக்ஸிட் போல், ஆ அந்த எக்ஸிட் போலும் சரி, எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அந்த இவ்வளோ ஆ ஓகே எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கருத்து கணிப்பும் சரி, எக்ஸிட் போலும் சரி, ரெண்டுமே வந்து very very positive to Congress.
கருத்து கணிப்பு.
அந்த ஐந்து மாநில தேர்தல்லாம் சொன்னபோது எல்லாமே காங்கிரஸ் தான் வின் பண்ணும் அப்படின்னு தான் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து காங்கிரஸ்க்கு கிரவுண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிற பட்சத்தில் பயங்கரமாக காங்கிரஸ்க்கு ஓட்டு விழுந்தபோது அவங்களுக்கு அதை மேட்ச் பண்ணுறதுக்கு வழி இல்லை.
ம் ம்
ஓகே, அதுக்கு வழி இல்லாமல் தான் அவங்க அந்த எக்ஸ்ட்ரா ஓட்டை வந்து ரொம்ப அதிகமாக போட்டு, மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா அடல்ட் பாப்புலேஷனுக்கு மேலேயே போயிடுச்சு நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸோட லிஸ்ட்டு. ஆ ஸோ இப்போ பா இப்போ உதாரணமாக பார்த்தோன்னா ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பத்து ஓட்டு, ஒரு ஒரு மாநிலத்தில் பத்து ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். பத்து ஓட்டில் ஒம்பது பேர் வந்து ஓட்டர் ஐடி வாங்கிட்டாங்க. அதில் எட்டு பேர் ஓட்டு போட வந்துட்டாங்க. அஞ்சு பேர் காங்கிரஸுக்கு போட்டிருக்காங்க, மூணு பேர் வந்து பிஜேபிக்கு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ம் இப்போ இவங்க நான் கள்ள ஓட்டு போட்டு நான் வின் பண்ணணும்னா இந்த மூணு ஓட்டுலேருந்து இன்னும் மூணு ஓட்டு போட்டால் தான் வந்து ஆறு ஓட்டு ஆகும், காங்கிரஸை வின் பண்ண முடியும். அப்போ மூணு ஓட்டு எக்ஸ்ட்ரா போடணும். சரின்னு இவங்க அது இதுன்னு தட்டி குட்டி ரெடி பண்ணி மூணு ஓட்டை எக்ஸ்ட்ரா போட்டுடுறாங்க. இப்போ என்ன ஆகுது, உங்களுக்கு ஆறு ஓட்டு நீங்கள் வின்னு அப்படின்னு சொல்லி நீங்கள் அனௌன்ஸ் பண்ணி போய் ஆட்சியிலையும் உட்காந்துடுறீங்க. ஆனால் டோட்டல் நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் எவ்வளோ ஆகுது? எட்டு ப்ளஸ் மூணு பதினொன்று ஆயிடுது. இருக்கிற பாப்புலேஷனே பத்து, பதினொன்று ஆயிருச்சு உங்களுக்கு.
ம் ம்
அப்போ இருக்கிற அடல்ட் பாப்புலேஷனுக்கு மேலேயே போகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து வந்துடுது. அப்போ அவங்க பார்த்து என்ன பண்ணுறாங்க, இப்போ வெறும் எக்ஸ்ட்ரா ஓட்டு மட்டுமே நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் வந்து அடல்ட் பாப்புலேஷனுக்கு மேலே வந்து ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு போகுது. அப்போ என்ன பண்ணுறது, காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுறவன் கையை பிடிச்சி நம்மளால நிறுத்த முடியாது. அப்போ என்ன பண்ணுறது, அவன் வாக்கு உரிமையை பறிச்சிரு அப்படின்னு தான் பீகாரில் எஸ்ஐஆர்னு ஒன்றை கொண்டு வந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை ரிமூவ் பண்ணுறாங்க.
ம்
இப்போ இந்த எக்ஸாம்பிளில் அஞ்சு ஓட்டு காங்கிரஸ்க்கு விழுந்துச்சுல்ல, அதில் ஒரு ரெண்டு வாக்காளருக்கு வந்து நீங்கள் ஓட்டு ஐடியே நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. வாக்காளர் பட்டியல்லேருந்து நீங்கள் ஓட்டர் ஐடி கையில் வச்சுருப்பீங்க, ஆனால் வாக்காளர் பட்டியல்லேருந்து நான் ரிமூவ் பண்ணிடுவேன். அப்போ நீங்கள் ஓட்டு போட வந்தாக்கா உனக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோம்.
ம்
அப்போ அந்த அஞ்சில் ஒரு ரெண்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் மூணு தான் காங்கிரஸ் ஓட்டு மூணு ஓட்டு தான் காங்கிரஸ்க்கு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஓட்டு போட்டால் போதும், நீங்கள் வின்னுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ இந்த இருக்கிற வாக்காளர்களை ரிமூவ் பண்ணுற ஐடியாவுக்கு இவங்க இப்படி தான் வந்திருக்காங்க. நீங்கள் கரெக்டாக பாருங்களேன் எப்படி அந்த சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்னா, ஒரு அபரிமிதமான காங்கிரஸ்க்கான இருக்க சப்போர்ட்டை வந்து அவங்களால வந்து மட்டுப்படுத்தவே முடியாமல் திருட்டுத்தனத்தை இதுக்கு மேலே பண்ண முடியாத ஒரு எக்ஸ்ட்ரீம்க்கு வந்துட்டு இப்படி கையும் களவுமா மாட்டிட்டு விழிப்பிதுங்கி நிற்கிறாங்க.
இல்லை, இப்போ இந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு வாக்கு சதவீதம் அதிகரிக்குதுல்ல, இது வந்து மெஷினில் செய்யக்கூடியதுன்னு பார்க்குறீங்களா, இல்லைன்னா இவங்களை அதிகாரிகளே வந்து போடுறது மாதிரி இருக்குமா?
இல்லை, நான் எப்படி பார்க்குறேன்னா இவங்க ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் தான் பண்ணாங்கன்னு நான் சொல்கிறேன். என்னுடைய பார்வை எப்படி இருக்குன்னு சொன்னால், காலையில் வந்து காங்கிரஸ் ஃபேவரபுளாக இருந்தது, அதுக்கப்புறம் வந்து ஒரு சைலன்ஸு, அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னா அதுக்குள்ளே அவங்க ரெக்கார்ட்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணல, அதுக்குள்ளே அவங்க ஓட்டெல்லாம் போடலை, ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் தான் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம் ம் ஆனால் ஒரு எண்ணிக்கை சொல்கிறாங்களே, இத்தனை ஓட்டு வித்தியாசத்தில் வந்து இவர் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே, இப்போ ஆமாம் சார், டைரெக்டாக அனௌன்ஸ்மெண்ட் தான். இவங்க வின் பண்ணாங்க, இவ்வளவு ஓட்டு வாங்கி அப்படிங்கிறத டைரெக்டாக இவங்களா ஒரு ஃபேக்காக ஒன்று கிரியேட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பேக் எண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் தான் வருது.
ம் ம் ம்
ஏன்னா இந்த ராகுல் காந்தி அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ண இந்த பெங்களூர் சென்டரில் பாருங்கள், எழுபதாயிரம் ஓட்டு வந்து பிசி மோகன் பிஜேபி வந்து பின்னடைவுன்னு வந்தது. தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் ஓட்டில் வந்து அவங்க முன்னாடி லீடிங் அப்படின்னு வருது.
ம் ம்
ஸோ அதுதான் ராகுல் காந்தி வந்து ஒரு லட்சம் ஓட்டு ஃபேக்குன்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணாங்க இல்லையா? ஸோ வந்து அந்த தேர்ட்டி த்ரீ செவன்ட்டி தௌசண்ட் மைனஸாக பிஜேபிக்கு இருந்ததை தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் பாசிட்டிவாக கொண்டு வர்றதுக்கு ஒரு லட்சம் ஓட்டு ஃபேக் ஓட்டு எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு லட்சத்தை உள்ளே சேர்த்துருக்காங்க. அந்த இதுதான் கடபடா கடபடான்னு சொல்லி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ இந்த ஃபேக் ஓட்டர்ஸை வந்து இவங்க இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு ஒரு ஓட்டையும் நீ என்னைக்கு சேர்த்தா, எந்த அப்ளிகேஷன் பேரில் சேர்த்தா, இதுதான் நம்ம கேட்குறோம்.
ம்
நம்ம என்ன கேட்குறோம், இந்த நேற்று முந்தா நேற்று தீஸ்தா சதால்வத் வந்து வந்திருந்தாங்க சென்னைக்கு. அப்போ அவங்க கூட சொன்னது என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்தே நீ வந்து voter list, electronic voter list நீ நடத்தின ஒவ்வொரு தேர்தலுக்கும் எனக்கு கொடு, ஒவ்வொரு ஓட்டும் நீ எப்படி ஆட் பண்ண, எப்படி டிலீட் பண்ண, என்னைக்கு ஆட் பண்ண, என்னைக்கு டிலீட் பண்ண, அதை கொடுன்னு நம்ம கேட்குறோம்.
ம்
அதை அவங்க கம்ப்ளீட்டாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை, இது இப்போ இவ்வளோ பெரிய முறைகேடு வந்து நடந்துட்டுருக்கு, ஜனநாயகத்தையே வீழ்த்தக்கூடிய வகையில் அது இருக்குது. இது வந்து சாதாரண மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கா?
அதில் தான் ஒரு பெரிய ஒரு வேலை நம்ம எல்லாருமே பண்ணணும்.
காங்கிரஸ் சைடும் சரி, ஒவ்வொரு காங்கிரஸ்காரருமே இதை வந்து ஒரு சுதந்திர போராட்டமாக எடுத்துக்கணும். சாதாரண மக்களும் சரி, இது வந்து யாருக்கோ நடக்கக்கூடியது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறதுல இது வந்து அதாவது வந்து இது வந்து இந்த ஓட்டு திருட்டுங்கிறத நம்ம அனுமதிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இழப்பு காங்கிரஸ்க்கு கிடையாது, இழப்பு ராகுல் காந்திக்கு கிடையாது, இழப்பு இங்கே இருக்க எந்த அரசியல்வாதிக்கும் கிடையாது, இழப்பு ஒரு சாதாரண மக்களுக்கு. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்
இந்த ஓட்டு திருட்டு அவங்க வாழ்க்கையில என்ன இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்குங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாதான் இதுக்கு எதிராக அவங்க வந்து எழுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இந்த ஓட்டு திருட்டுனால தான்.
ம்
ஓட்டு திருட்டு நடக்கலைன்னா இன்னைக்கு காங்கிரஸோட கவர்மெண்ட் வந்திருக்கும், கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இருக்காது. ஏன்னா பெட்ரோல் டீசல் விலை உயர்வுங்கிறது முழுக்க முழுக்க இவங்க போடக்கூடிய எக்ஸ்ட்ரா வரியினால வந்தது. அவங்க பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்ததுன்னு தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்களே ஒழிய அந்த விலை ஏன் உயர்ந்ததுன்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணுறதே கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் சந்தையில் விலை குறைந்திருக்கும். இவங்க வந்து இவங்களுடைய டேக்ஸை வரியை அதிகமாக போட்டு தான் வந்து இவங்க அந்த விலையை ஏற்றிருப்பாங்க.
எக்ஸ்ட்ரா டேக்ஸ் போடுறோம்.
அப்போ கண்டிப்பாக வந்து காங்கிரஸ் இவ்வளோ மோசமாக வழி வரி வந்து போடவும் செய்யாது. இன்னொன்று, காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் டீசலுக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய பெரும்பாலான காலகட்டத்தில் வந்து ஒரு பெரிய மானியத்தை கொடுத்துருந்துச்சு, டீசல் மானியம் கொடுத்துருந்தது. ஏன்னா ஒரு விவசாயி, ஒரு சிறு குறு தொழிலாளர், ஒரு மீனவர், இவங்க எல்லாமே வந்து அவங்க படகுக்கும் அவங்களுடைய டிராக்டருக்கும் அவங்களுடைய வெஹிக்கிள்க்கும் டீசல் தான் போடுறாங்க.
ம் ம்
அந்த டீசல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அரிசியும் பருப்பும் விலை ஏறும், அப்படி ஏறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மானியம் கொடுத்தது காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி இல்லையா? ஸோ அப்போது அந்த மாதிரி ஒரு ஆட்சி வந்திருக்கும். இன்னைக்கு நீங்கள் சூஸ் பண்ண ஆட்சி தான் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி. அது வந்து அந்த வாக்கு வந்து உண்மையான வாக்காக வந்து உங்களுக்கு மாறி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறி இருக்கும் இல்லையா? இப்போ பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கான காரணம் இந்த ஓட்டு திருட்டு. அரிசிக்கும் பருப்புக்கும் உப்புக்கும் குடி தண்ணீருக்கும் நம்ம வந்து வரி கட்டிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு காரணம் இந்த ஓட்டு திருட்டு. ஒவ்வொரு இடத்துலையும் டோல்கேட்டுன்னு சொல்லி கட்டி சாவுறோம், இதுக்கு காரணம் இந்த ஓட்டு திருட்டு. ஒரு இப்போ வந்து இந்த ஃபைனே எடுத்துக்கோங்களேன், இவ்வளோ அப்நார்மல் ஃபைன், அது என்ன ஆகுது, அப்நார்மல் லஞ்சமாக போய் முடியுது. பத்தாயிரம் ரூபா வந்து ஃபைனு அப்படின்னு சொன்னால் மூவாயிரம் ரூபா கொடு அப்படின்னு கேட்குற ஒரு சூழலில் வந்து நிற்கிது. ஸோ ஃபைனுக்கு ஃபைன் கட்டாயம் இருக்கணும். ஆனால் அது அப்நார்மலாக பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கான ஒரு ரோட் சேஃப்டியோ இல்லை அந்த மாதிரி அதுக்கான எந்த முயற்சியுமே யாருமே எடுக்கலை. இன்ஸ்டெட் வந்து இவங்க கிட்ட பண்ணக்கூடிய கலெக்ஷனாக தான் இருக்குது. ஸோ ஒரு டிரைவருடைய வாழ்க்கை அப்படின்னு எடுத்தாலே அவங்களுக்கு இந்த எக்ஸஸான ஃபைன்ஸாக இருக்கட்டும், ஒரு டோலாக இருக்கட்டும், பெட்ரோல் டீசல் விளைவாக இருக்கட்டும், அவர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் இந்த ஓட்டு திருட்டு எவ்வளோ மோசமான இம்பேக்டை பாருங்கள்.
வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளோ பயங்கரமாக இருக்குது. வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகுது, வேலை இருக்கிறவங்களுக்கும் வேலையை விட்டு நீக்கிடுவேன், எட்டு மணி நேரத்துக்கு பதிலாக பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இவர் அடிப்பணிஞ்சு செய்ய தேவை இருக்குது. அதுக்கான சட்டங்களையும் மாற்றிட்டாங்க. பணி பாதுகாப்பே இப்போ யாருக்குமே கிடையாது. கிக் ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, அவ்வளோ மோசமாக இருக்குது. அப்போது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ இந்த மாதிரி இப்போது சட்டங்கள் அப்படின்னு பா பார்த்தோம்னா எத்தனை சட்டங்கள் வந்து மக்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது அப்படின்னு பாருங்க. எல்லா சட்டமுமே மக்கள்கிட்ட இருந்து உறிஞ்சி எப்படி வந்து அவங்களுக்கு ஒரு சில பணக்காரர்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது அப்படின்னு. இப்போ காங்கிரஸ் அரசாங்கம் வந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நூறு நாள் வேலை திட்டம் நூற்றம்பது நாள் ஆயிருக்கும். ஒரு நாள் கூலி வந்து மினிமம் வேஜ் வந்து நானூறு ரூபாய் ஆயிருக்கும். நானூறு ரூபாய்க்கு கீழே வந்து யாருமே யாரையும் வேலைக்கு கூப்பிட முடியாது அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்திருக்கும். நூறு நாள் வேலை திட்டம் வந்து ஸ்லம்ஸுக்கு, நகரப்பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்கும். அப்போது ஒரு ஒரு சென்னை மாதிரியான நகரங்களில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது லட்சம் பேருக்கு வந்து உங்களால் பெருசாக முடியுதோ முடியலையோ மினிமம் உங்களுக்கு மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்,
ம்
வருஷத்துக்கு நூறு நாள், வருஷத்துக்கு நூற்றம்பது நாள் வேலை, ஒரு நாள் சம்பளம் நானூறு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் உங்களுக்கு கட்டாயம் வந்து கிடச்சிருக்கும். இவங்க வாழ்க்கை எவ்வளோ மாறி இருக்கும் பாருங்க. பரம ஏழைகளுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வருஷமும் தரேன்னு ராகுல் காந்தி சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ தூரம் அவங்க வாழ்க்கை மாறி இருக்கும்னு பாருங்க. இன்னொன்று, இந்த சிறு குறு தொழில்களுக்கெல்லாம் சுத்தமாக பேங்க்ஸ் வந்து லோனே கொடுக்கறது கிடையாது. இப்போ முழுக்க முழுக்க வந்து அது பணக்காரர்களுக்கு தான் கொடுக்குறாங்க. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு ஒருத்தருக்கு சராசரியாக நூறு கோடி ரூபாய் வந்து கடன் கொடுத்து அது வாராக்கடன் கணக்கில் எழுதி வச்சிருக்காங்க பிஜேபி. அதையெல்லாம் வந்து நம்ம மாற்றிருக்கலாம். காங்கிரஸ் அரசாங்கம் வந்து இந்த பேங்க்குங்கிறத வந்து தேசியமயமாக்குச்சு. எதுக்கு? அதன் வழியாக ஒரு ஏழை மக்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு விவசாயிக்கு கடன் கொடுக்கலாம், அவரால் திருப்பி கட்ட முடியல கடனை தள்ளுபடி பண்ணலாம், ஒரு கல்வி கடன் கொடுக்கலாம், ஒரு வீட்டு கடன் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஏழை மக்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு அந்த கந்து வட்டியில அவங்க சிக்காம ஒரு சாதாரண செலவை கூட ஒரு நியாயமான வட்டிக்கு வந்து பேங்க் கிட்ட வாங்கிக்க முடியுங்கிற வாய்ப்பை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்திரா காந்தி அம்மா வந்து பதினாலு நேஷனலைஸ்டு பேங்க் பேங்க்கை வந்து நேஷனலைஸ் பண்ணாங்க. ஆனால் இவங்க வந்து ப்ரைவேட்டைசேஷன் ப்ரைவேட்டைசேஷன் சொல்லிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. இப்போ காங்கிரஸுடைய அரச இது வந்து மோசமான ப்ரைவேட்டைசேஷன் கிடையாது. ப்ரைவேட்டைசேஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேராக இருக்கும். ஒரு ப்ரைவேட்டாக ப்ரைவேட்டைசேஷன் ஒரு இண்டஸ்ட்ரியில் நீங்கள் அலோவ் பண்ணீங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல ஒரு பப்ளிக் செக்டார் யூனிட் கட்டாயம் இருக்கும். அந்த பப்ளிக் செக்டார் யூனிட் வந்து மிக குறைந்த சர்வீஸை மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது கொடுத்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் உன்னால் ப்ரைவேட் செக்டர் வந்து பெரிய மோசமான விலையை வைக்க முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பஸ் டிக்கெட்டுடைய விலை வந்து ஒரு சாதாரண மனிதருக்கு ஏன் வந்து அவ்வளோ அதிகமாக ஏறி போயிருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொன்னால், காம்படிட்டிவாக ஒரு கவர்மெண்ட் லோவர் ப்ரைஸ்டு சர்வீஸ் இல்லை.
யூஸ்வலாக ட்ராவலை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரெயின் டிக்கெட்டுடைய விலை வந்து ஒரு முக்கியமான அம்சம். அந்த மார்க்கெட்டில் அது ஒரு முக்கியமான பிளேயர் ட்ரெயின் வந்து. ஸோ வந்து ஒரு சாதாரண ட்ரெயின் டிக்கெட் வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய், இரநூறுபா, ஒரு நூறுரூபா, தொண்ணூறு ரூபாயில கூட நீங்கள் பல நூறு கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணிடலாம். அதுக்கும் மேலே நீங்கள் வந்து தேர்ட் கிளாஸில் போகிறீங்க அப்படின்னு ஸ்லீப்பரில் போகிறீங்க இல்லை ஏசியில் போகிறீங்க எப்படி இருந்துச்சுன்னா கூட அதில் ஒரு ரீசனபிள் இது இருந்துச்சு. இப்போ இவன் ப்ரீமியம் தட்கல்னு கொண்டு வந்து ஒரு டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபான்னு மாற்றுறதுனால என்ன ஆகிப்போச்சுன்னா அப்படியே வந்து பஸ்ஸு டிக்கெட்டுடைய விலை வந்து ஏறிப்போச்சு.
ம்
ஸோ பஸ் டிக்கெட்காரன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, விட்டா நீ தட்கல்ல தான் எடுக்கணும், ப்ரீமியம் தட்கல்ல போய் நீ நாலாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு நான் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நான் போடுற டிக்கெட்டை கொடுத்து வாங்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ சாதாரண மக்கள், ஒரு ஏழை மக்கள் யாரோ இறந்து போயிட்டாங்க ஊரில், போகணும், என்ன பண்ணுவீங்க இல்லையா? ஸோ வந்து போதுமான அளவு அதிகமான ட்ரெயின்ஸ் இவங்க விட்டுருக்காங்களான்னு கேட்டாக்க இவங்க எளிய மக்களுக்கான ட்ரெயின்ஸை விடலை. இவங்க திருப்பி வந்து வந்தே பாரத்னு ஒரு எழுபத்தஞ்சு ட்ரெயினை விட்டுருக்காங்க. மொத்தமே வந்தே பாரத் இவங்க விட்டது வெறும் எழுபத்தஞ்சு ட்ரெயின் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவான்னு சொல்லி பயங்கர அதிகமான விலை தான்.
ம் ம்
ஆனால் பேரலாக வந்து இந்த டிமாண்ட் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. நம்பர் ஆஃப் பீப்புள் ட்ராவலிங் இது எல்லாமே ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கும்போது அதை கேட்டர் பண்ணுறதுக்கு ரயில்வேஸில் நீங்கள் போதுமான இடம் கொடுக்காததுனால என்ன ஆகுது, ப்ரைவேட்டில் போய் எல்லாம் விழுந்து இவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி ஆகுது. ஸோ ப்ரைவேட் செக்டார் அப்படிங்கிறத வந்து சரியாக புத்திசாலித்தனமாக எளிய மக்களும் பயன்படுத்தக்கூடிய வகையில் காங்கிரஸ் பண்ணுச்சு. இவங்க அதை அது மாதிரி பண்ணலை. அதனால என்ன ஆகுது, மக்கள் தான் கஷ்டப்படுறாங்க.
இல்லை, இந்த துன்பங்கள் வந்து மக்களுக்கு தெரியுதா? சாதாரண மக்கள்?
இந்த துன்பங்கள் தெரியுது. இந்த துன்பங்கள் இந்த ஓட்டு திருட்டுனால வந்தது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நம்ம மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ஓகே.
ஏழை எளிய மக்களுக்கு, கட்டிட தொழிலாளர்களுக்கு, வீட்டு வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு, வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் நடந்துச்சு ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில். இப்போது இந்தியா முழுக்க தலைவர் ராகுல் காந்தி என்ன எலெக்ஷன் ப்ராமிஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால், இந்தியா முழுக்க அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒப்பந்த ஊழியர்கள் அனைவரும் வந்து நிரந்தர பணி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒன்றை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எங்களோட பணி எல்லாமே வந்து நிரந்தர பணி ஆயிருக்கும் இல்லையா?
ம் ம்
ஸோ வந்து ரொம்ப அதாவது ரொம்ப டெம்பரரியான சில ஜாப்ஸை தவிர இப்போ இந்த மாதிரி பத்து பதினஞ்சு வருஷம் பன்னெண்டு வருஷம்னு இருந்த பணிகள் எல்லாமே நிரந்தர பணிகளை ஆக்க ஆக்கிருவோம் அப்படிங்கிறது தான் அவருடைய எலெக்ஷன் ப்ராமிஸாக இருந்தது. ஸோ காங்கிரஸுடைய பார்வை அந்த விதத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பல ஸ்டேட்டில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸாக காங்கிரஸ் இருக்கக்கூடிய பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த த தடுப்பூசி போடக்கூடிய நர்ஸு, கொசு மருந்து அடிக்கக்கூடியவங்க, துப்புரவு பணியாளர்கள், இவங்க எல்லாமே வந்து பெர்மனன்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு இல்லையா? பல ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா பத்து இருபது முப்பது வருஷம் முன்னாடி வந்து பண்ணவங்க வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க இன்னுமே. ஸோ அந்த மாதிரி இதான் வந்து வந்து பண்ணணும். ஒரு அரசு ஊழியராக இருப்பதற்கான தகுதி ஏன் ஒரு துப்புரவு பணியாளருக்கு இல்லை இல்லையா? அப்படி வந்து அவங்க ஒரு ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் சம்பளம் வாங்கினாதானே அவங்க அடுத்த தலைமுறையை வந்து வேற தொ ஒரு தொழிலுக்கு அவங்க கொண்டு போவாங்க. இவங்களுமே வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்கிட்டு அவங்க பண்ணக்கூடிய அந்த ரிஸ்கி ஜாபை வந்து பண்ண முடியும். ஸோ அவங்க எந்த சாதினா இருக்கட்டும், யாருனா இருக்கட்டும், வந்து ஒரு துப்புரவு பணியை செய்யக்கூடிய ஒருவர் ஏன் பணி பணி நிரந்தரத்திற்கு பணி நிரந்தரத்திற்கு தகுதி இல்லை அப்படி இல்லை இல்லையா? ஸோ காங்கிரஸுடைய இந்த பார்வை இந்தியா முழுக்க ஒழிச்சிருக்கும் இன்னைக்கு. இப்போ தெரிஞ்சோ தெரியாமையோ பிஜேபியுடைய இந்த ஒரு சனாதன பார்வை அப்படிங்கிறது வந்து எல்லா பக்கமுமே அது வந்து ஒரு பிரதிபலிக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த கலாச்சாரமே சனாதன கலாச்சார கலாச்சாரமாக மிக மோசமாக மாறிடுச்சு. ஏற்கனவே நம்ம இந்திய கலாச்சாரம் ஒரு சனாதன கலாச்சாரம். அப்படி இருக்கும்போது இவங்க வந்த உடனே இந்த சாதி சம்பந்தமான விஷயங்கள் இது எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஈவன் ஆணவ கொலை தடுப்பு சட்டம் கூட காங்கிரஸ் வந்து மத்தியில் வந்துருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக இருந்திருக்கும்.
உங்களுடைய அருமையான கருத்துக்களுக்கும் உங்களுடைய நேரத்திற்கும் நன்றி.
Thank you.